நம்மளும் வாடகை வீட்டில் தான் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு அடுத்த வீடியோவில் இது வரும். என்ன இங்கே பாருங்கள், ஜாசம்மா பாருங்கள். அவள் இந்த ரூமில் தான் தனியாகவே தான் இருப்பாள். இது பாருங்கள், அவள் யாரு கூடயும் சேர மாட்டா ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் தனியாக இருப்பாள். இல்லைன்னா சண்டை போடுவாள். பாருங்க, அந்த அம்மா பேத்த பிள்ளை இது பென்னிமா. போ, இந்த அம்மா உள்ளே போவாங்க, உள்ளே போய் படுத்துருவாங்க. 2 நாளாக காணாமல் போயிட்டா ஃப்ரெண்ட்ஸ் பென்னிமா. காணாமல் போய் எனக்கு நிஜமாக வீடியோவே எடுக்க தோணலை ஃப்ரெண்ட்ஸ். மனசே வருத்தமாக போச்சு. சாப்பிடவும் இல்லை, டீ குடிக்கவும் இல்லை, அப்படியே கவலையாகவே இருந்துச்சு எனக்கு ரொம்ப. இவங்களுக்கு எதுனா ஒன்றுனா சுத்தமாக மனசே பெஜாராகிடுது. இன்னும் குழந்தைய நம்ம தொலைச்ச மாதிரி ஒரு இதாகிடுது. ஏன்னா அவங்க பண்ணுற ஒவ்வொரு சேஷ்டையும் வந்து நம்மளுக்கு மறக்காது. அவங்கள வளர்க்குறதுக்கு நம்மளுக்கே நிறைய நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கே கஷ்டம். நம்மளை வேணாம் வேணாம் கொண்டு போய் விட்டுருன்றாங்க. ஆனால் இவங்கள ஒரு வாட்டி வளர்த்துட்டோன்னா இவங்க இல்லைன்னா எப்படி நம்ம பசங்க இல்லையோ அந்த மாதிரி ஒரு இது. சில பேருக்கு அது வைலண்ட்டு மட்டும்தான் தெரியுது, அதுங்க பாசம் தெரிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், புஜ்ஜி பாபு வளர்த்தவங்க விட்டுட்டாங்களா ஜன்னாவை? இதை பாருங்கள், ஜன்னாவையும் அஞ்சலியும் விட்டுட்டாங்களா? இவளுக்கு ஒரு நாளைக்கு இவளுக்கு ஒரு ஜாமு, அவனுக்கு ஒரு விஸ்காஸ் ஜாம். இதை பாருங்கள், ஃபேன் ஓடுதா, லைட் எரியுதா? உங்களுக்கு தனி இந்த செப்பரேட் ரூமில். ஏன்னா அவங்களோட சண்டை கிண்டை போட போகிறாங்கன்ட்டு. நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வசதி பண்ணி வைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அதை கொடுக்குறாங்க பாருங்கள், அந்த ஜன்னாவை வளர்த்தவங்க கொடுத்துட்டாங்க. அவங்க நல்ல ஒரு பொசிஷனில் தான் இருக்காங்க. ஒரு உடம்பு சரியில்லை, ஜாமுக்கு எதுனாலும் பண்ணுங்க. இப்போ நம்ம வளர்க்குறோம், அவங்களுக்காக நான் எங்கேயுமே வெளியே போக முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது ஒரு பர்சனலாக ஒரு ஃபங்க்ஷனு ஒரு இதுனா கூட கம்பல்சரி யாராவது ஒருத்தர் வீட்டில் இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் வருது. அந்த மாதிரி நிலைமையிலையும் நம்ம அந்த குழந்தைங்கள பார்த்துக்குறோம். நாட்டு பூனைங்க வந்து வெளியே சுற்றிட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. இதை பாருங்கள், கதவு திறந்துருக்குங்களா, ஜன்னல் திறந்துருக்குங்களா? அதே அந்த பூனைங்க பர்ஷியன் கேட்லாம் சர்வே பண்ணவே தெரியாது. அதை வளர்த்தவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் முடியலன்னா விட்டுருங்க ரோட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளால் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் முடியும்? நம்ம இத்தனை குழந்தைய வளர்த்துட்டு அதை விடுனா மனசு வருமா? என்னாலே முடிஞ்ச அளவுக்கு நான் அதை பாருங்கள் ஃபுட்டு வாங்கி போடுறேன். இது ஃபுல்லாக ஃபுட்டு என்ன பெருசு பெரிய பாக்கெட் வாங்கி தான் வைக்கிறோம். இதை பாருங்கள், ஃபுட்டு தான் இது, அவங்க ஃபுட்டு. பாருங்கள் எப்படி ஓடிடுறாங்க பாருங்கள் ஸ்மெல்லுக்கே. அவங்களுக்கு நல்லா தெரியும் ஃபுட்டோட ஸ்மெல்லு. இது மாதிரி இருக்கும்போது ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப லாங்காக போகுது, கட் பண்ணிக்கிறேன். அடுத்த இது போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.